என் குலம் விளங்க, நலம் வழங்க, வளம் பெருக வாராரு என் அப்பன் மதுரை வீரா வீரா. வேட்டைக்காரா மதுர வீரா, வெள்ள குதிரையில் வாராரு.
நான் அள்ளி உதிச்சா ஈரோடு லோகமும் நடனமிடுமடா, நடனமிடுமடா. நான் ராஜவேஷத்துல நின்று, நான் ராஜாவா நின்று, நான் வாளை வீசி நடனமிட்டால் பூலோகம் கண் சுரந்து, கால் சுரந்து, பால் சுரந்து பரிபூர்ணங்கானுமடா, பரிபூர்ணங்கானுமடா. நான் அகிலத்தை சுரந்து, நான் அகிலத்துல பிறந்து ஈரோடு லோகத்திலையும் நடனமிட்டு மானிட பிறப்புகளுக்கெல்லாம் நான் வாழா இருந்து நான் நடனமிட்டு வருவனடா, நான் நடனமிட்டு வருவனடா. என் வாளை வீசி வந்தால் நான் வாளிலே புரந்து, நான் வாழையிலே கரம் எடுத்து, நான் வாளிலே புறப்பட்டு, நான் மதுர வீரனா தோன்றி நின்று, நான் திக்கடி செயலை நின்று பரிபூரணத்தை கண்டு வந்த வேண்டா, பரிபூரணத்தை கண்டு வந்த வேண்டா.